அனைவருக்கும் வணக்கம். நான் ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நம்ம குழந்தையில பார்த்துக்கறக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அப்சர்வேஷனில் இருந்துட்டு போய்க்கலான்னு சொன்னாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சு மூணு மணி வரைக்கும் ஆஸ்பத்திரியில் இருந்தேங்க. நாளைக்கு வரைக்கும் இருக்க சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம குழந்தையில பார்த்துக்கறக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்ட டாக்டர்கிட்ட சரின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா நம்ம நம்ம வீடுமும் ஆஸ்பத்திரி பக்கம் பக்கமாக இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. வந்து நம்ம குடியில் போய் என் நாத்தனார், என் பொண்ணு எல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எல்லாம் என்னை உட்கார வச்சுட்டு அவங்களே சாப்பாடெல்லாம் வச்சு எல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம குழந்தையெல்லாம் நல்லா இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நேற்றெல்லாம் எனக்கு மன உளைச்சல் அதிகமாக இருந்தது, குழந்தைகளுக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு. ஆனால் காலையில் சாப்பாடு வச்சுட்டு வந்தேன். அப்புறம் நைட்டு போக முடியல. அதனால் இன்றைக்கி போய் எல்லோரும் பார்த்துட்டு வந்துட்டேங்க. கண்டிப்பாக மீண்டு வருவேன். இது ஒரு திஷ்டின்னு நினச்சிட்டு நம்ம அடுத்தடுத்த வேலை செய்யலாம். நன்றி, வணக்கம்.